வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 3 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. உள் மாவட்ட, குறிப்பாக ஈரோடு, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பூர், கோயம்புத்தூர், கரூர், திருச்சி மற்றும் மதுரை போன்ற மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள தென் மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு ஆறுதலான செய்தியுடன் இந்த வானிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். அதாவது பிப்ரவரி மாதத்திலிருந்தே ஈரோட்டில் கடுமையான வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே நம்பர் 1 இடத்தை ஈரோடு பிடித்து கொண்டிருக்கிறது. ஈரோடு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த காவிரி கரையோரம், சேலம் மாவட்டம் மேட்டூர் முதல் இன்னும் சொல்லப்போனால் அப்படியே தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் முதல் கரூர் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்ட எல்லை வரைக்கும், அதாவது நாமக்கல் மாவட்ட மேற்கு பகுதி, சேலம் மாவட்ட மேற்கு பகுதி, ஈரோடு மாவட்ட கிழக்கு பகுதி, இதெல்லாம் மிக கோரமான வெயிலின் பிடியில், அனலின் பிடியில் பிற இடங்களை ஒப்பிடும் பொழுது மிக அதிகமாக இருக்கிறது. பிப்ரவரியை விட மார்ச் அதிகரித்தது, மார்ச்சை விட ஏப்ரல் மிகவும் அதிகரித்து காணப்படுகிறது. இது ஏற்கனவே நம்ம நீண்டகால அறிக்கையில் கடுமையான வெயில் இருக்கும் என்ற உச்சபட்ச எச்சரிக்கையும் கொடுத்திருந்தோம். அந்த நிலையில நேற்றைக்கு மிக கோரமான வெயிலாக 41.2 டிகிரி செல்சியஸ் ஈரோட்டிலே பதிவானது. அதாவது 106 டிகிரி ஃபாரன்ஹீட். தர்மபுரி, வேலூர், சேலம் போன்ற மாவட்ட தலைநகர் பகுதிகளில் 40 டிகிரி, அதாவது சேலத்திலையும் தருமபுரிலையும் வேலூர்லையும் 40 டிகிரி, 104 டிகிரி பதிவாகி இருக்கிறது. இன்னும் பல்வேறு இடங்களில் கடலோரமே 35 டிகிரி செல்சியஸ், அதாவது 95 டிகிரி ஃபாரன்ஹீட். 100 டிகிரியை தொடாமலேயே 100 டிகிரியை அனுபவித்தது போலவே, 100 டிகிரியை தாண்டியது போலவே வெப்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் கடற்கரையோரமே. கடற்கரையோரத்தை ஒப்பிடும் பொழுது சுமார் 11 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் வெப்பநிலை ஈரோட்டிலே கூடுதல் என்பதை நாகப்பட்டினத்தை விட தஞ்சாவூர் 100 டிகிரி நெருங்கிவிட்டது. ஆனால் 95 டிகிரி தான் நாகப்பட்டினத்தில், அதிராமப்பட்டினத்தில் 96 டிகிரி ஃபாரன்ஹீட். ஆகவே கடலோரத்தை ஒப்பிடும் பொழுது அதிகமாக இருந்தாலும் கடலோரத்தை விட மிக அதிகமாக ஈரோட்டிலே பதிவாகிறது. பாளையங்கோட்டை முதல் திருத்தணி, வேலூர் வரைக்கும் மிக கடுமையான உள்பகுதிகளில் வெப்பமும் நிலவுகிறது.
இது வரக்கூடிய நாட்களிலே அதிகரிக்கும் என்று அறிக்கையை நாம் தொடர்ந்து சமர்ப்பித்துக் கொண்டிருந்தாலும் தேர்தலை ஒட்டிய நாட்களிலே மழை இருக்கிறது என்ற மகிழ்ச்சியான தகவலையும் உங்களிடம் பகிர்கிறேன். மழையே இல்லாமல் வெறும் வெயிலை மட்டும் கொடுத்து கொண்டு, வறண்ட வானிலையை கொடுத்து கொண்டு, சுட்டெரித்து அனல் காற்றை மட்டும் கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில, அதுவும் சூரியனின் குத்துக்கதிர் ஏப்ரல் 10 குமரிமுனையை தொட ஏப்ரல் 26 தமிழ்நாட்டை விட்டு விலக, ஏப்ரல் 10 26 வரை மிக கோரமான வெயிலில் தமிழ்நாடு சிக்கி இருக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில வரக்கூடிய 15ஆம் தேதிக்கு மேல், அதாவது இந்த முதல் வாரத்தின் பின்பகுதியில் கேரள எல்லையோர மழை இருக்கும். இரண்டாவது வாரத்தில் கர்நாடக எல்லையோரமும் கேரள எல்லையோரமும் இருக்கும். வரக்கூடிய 13ஆம் தேதிக்கு மேல் மூன்றாவது வாரத்தில் மேற்கு மாவட்டங்கள் மகிழ்ச்சியான அறிவிப்பு, நம்பிக்கையுடன் இருங்கள். ஆனால் ஒதுக்கி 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 கொடுத்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும். சில இடங்களில் 5-8 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யும். ஆனால் அருகிலேயே ஒதுக்கும். ஆனால் ஒதுக்கி இருக்கிற இடத்துல அந்த வாரத்தில் ஒரு நாளாவது பெய்யும், குறைவான மழையாவது பெய்யும், நனைக்கும் மழையாவது பெய்யும். அப்படிப்பட்ட வானிலை உள் மாவட்டங்களுக்கும், சரியாக சொல்லப்போனால் முதல்ல கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும், அடுத்தபடியாக அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும், அடுத்தபடியாக ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும், அடுத்தபடியாக அனைத்து உள் மாவட்டங்களுக்கும், இறுதியாக கடலோரத்துக்கு கிடைக்கும். ஆக இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த உயரழுத்தம் இருக்கக்கூடிய பகுதியில், அதாவது வங்கக்கடல் பகுதியிலையும் சரி, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலையும் சரி, அரபிக்கடலையும் சரி, ஒட்டுமொத்தமாக இருவேறு உயரழுத்தங்கள் ஆக்கிரமித்துக் கொண்டு இருக்கும் காற்றில் அழுத்தம் கூடுதலாக இருக்கக்கூடிய காற்றே வெப்ப காற்றாக இருக்கிறது. அதுவே வெப்ப காற்று. மேலடுக்கில் காற்று உயரழுத்தமாக சுழன்றாலும் அது காற்றை ஈர்க்கும் இடம், எடுக்கும் இடம் அனல் காற்றை எடுக்கிறது. நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா பகுதியிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு வடக்கு புறமாக பசிபிக் பெருங்கடல் பகுதியிலிருந்தும் இந்தோனேஷியா கடும் வெப்பமாக நிலவக்கூடிய அனல் காற்று வீசக்கூடிய மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியா பகுதியிலிருந்து காற்றை எடுக்கிற காரணத்தினால வரக்கூடிய காற்று எல்லாமே அனல் காற்றாக வருகிறது. அதாவது உயரழுத்தம் மேக உருவாக்கத்தை தடுக்கும். அந்த காற்று அனல் காற்றாகவும் இருக்கிற காரணத்தினால, ஈரமில்லாத காற்றாக இருக்கிற காரணத்தினால மிகவும் கோரமான அனலையும் வெயிலையும் நேற்று முதல் அனுபவிக்க தொடங்கி இருக்கிறோம்.
இது வரக்கூடிய 15ஆம் தேதி வரைக்கும் அதிகரித்து கொண்டே இருக்கும். மழை இடையில முதல் வாரத்தின் பின்பகுதி இரண்டாவது வாரத்தில் கொடுத்தாலும் அது கேரள எல்லையோரத்தில், கர்நாடக எல்லையோரத்தில் ஒரு சில இடங்களில் கொடுக்கும். அது ஒரு திருப்தி கொடுக்காது. அது வரைக்கும் வெயில் ஒரு 15 நாட்களுக்கு மிக கடுமையாக போராடி நாம் அதை சமாளித்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் தேர்தலை ஒட்டிய நாட்களிலே கடுமையான புழுக்கம், கடுமையான வியர்வை கொடுத்து மாலை இரவில இடிமழை பொழிவை பெரும்பாலான உள் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். இடிமின்னல் கூடுதலாக இருக்கும். தேர்தலை ஒட்டிய நாட்களிலே மாலைக்கு மேல், மதியத்திற்கு மேல் மாலை இரவிலே கொடுக்கக்கூடிய மழை இடிமின்னலுடன் கூடிய மழையாக இருக்கும். ஆனால் காலையும் மதியமும் கடுமையான வெயிலாக இருக்கும் என்பதை உணர வேண்டும். வெயில் குறைவாக இருந்தாலும் வியர்வை சொட்டும் அளவிற்கு கடும் புழுக்கமாக இருக்கும். காற்றோட்டம் மிக குறைவாக இருக்கும். ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். அந்த அளவிற்கு ஒரு புழுக்கத்தை கொடுக்கக்கூடிய வானிலையாக தேர்தலை ஒட்டிய நாட்கள் இருக்கும். அதே நேரத்தில் அப்படியே தலைகீழாக கடற்காற்று மாலையிலே நுழைந்து அரபிக்கடல், வங்கக்கடல் இருவேறு காற்று நுழைந்து உள் மாவட்டங்களில், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் மழை பொழிவை கொடுக்கும். மழை பொழிவு முதல் நாள் மாலையில் அல்லது இரவிலே பெய்தாலும் அடுத்த நாள் புழுக்கமும் வியர்வையும் தொடங்கிவிடும். மீண்டும் அடுத்த நாள் மாலையில் ஆங்காங்கே மழை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி குறைந்த பரப்பில் கூடுதல் கொடுக்கும். ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து கொண்டே வரும். ஆனால் வெயில் அனைவருக்கும் கொடுக்கும். அதுதான் ஒரு மழையை எதிர்நோக்கி எதிர்நோக்கி வெயிலை அனுபவித்து சில இடங்களிலே மழை கிடைக்க, பல இடங்களிலே ஒதுக்க, கிடைக்கும் இடத்தில் மகிழ்ச்சி கிடைக்க, பல இடங்களிலே அனல் காற்றும் புழுக்கமும் வியர்வையும் கொடுக்க, ஒரு நாள் அங்கும் கொடுக்கும் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். அதுதான் இப்பொழுதைய வானிலை ஆய்வறிக்கை. தேர்தலுக்கு பின், அதாவது ஏப்ரல் 19க்கு பின் மழைப்பொழிவு பரப்பில் கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் கூடும். அப்போ கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு எட்டும். தேர்தலை ஒட்டிய நாட்களிலும் கடலோர மாவட்டங்கள் எட்டும். ஆனால் தேர்தலுக்கு பின் கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு பரப்பில் கூடும். எது எப்படியோ ஏப்ரல் 15க்கு மேல் புழுக்கத்திற்கு பின் வியர்வைக்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவு தமிழ்நாட்டிலே பரவலாகும், ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அந்த மழை கொடுப்பதற்கு முன்பு காலையும் மதியமும் அந்த மழை இறங்கும் நேரம் வரைக்கும் கடுமையான ஒரு வியர்வையும் புழுக்கமும் கொடுக்கும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும்.
மே மாத முதல் வாரத்திலும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அதே வெயில் வியர்வை எல்லாமே இருக்கும். வியர்வைக்கு பின் புழுக்கத்திற்கு பின் கடுமையான ஒரு துன்பத்தை கொடுத்து தான் அந்த குளிர்ச்சியை கொடுக்கும். வியர்வையினால கடுமையான ஒரு அவதியை கொடுத்து தான் அந்த மழைப்பொழிவை கொடுக்கும் என்கின்ற நினைவுடன் இருக்க வேண்டும். ஏதோ நாள் முழுவதும் குளிர்ச்சியான சீதோஷ நிலையை கொடுத்து விடும், மழைக்காலம் போல் இருக்கும் என்று மட்டும் நினைத்து விடாதீர். ஆனால் மழை இருக்கும். மே மாத முதல் வாரத்தில் இரண்டாவது வாரத்துக்குள், முதல் வாரத்தில் ஏப்ரல் இறுதி நாட்கள் அல்லது மே முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் 15ஆம் தேதிக்குள், மே 15ஆம் தேதிக்குள் வங்கக்கடலிலே வலுவான நிகழ்வு உருவாகி ஒடிசா, மேற்கு வங்கம் அல்லது வடக்காந்திர பகுதியை நோக்கி நகரும். நெருங்கி வந்து வடக்காந்திர பிரதேசத்துக்கு வந்தால் கொஞ்சம் தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவு கொடுக்கும். அப்பாலேயே அது ஆந்திர பிரதேசத்தை தாண்டி ஒடிசா, மேற்கு வங்கம் சென்றால் தமிழ்நாட்டிற்கு வெப்பசலன இடிமழை பொழிவை கொடுக்கும். ஆக எது எப்படியோ தாழ்வு நிலை நெருங்கி வந்தால் 2 நாள் குளிர்ச்சியான சீதோஷ நிலையாக மாற்றும். தாழ்வு நிலை நெருங்கி வராமல் அப்பால் போனால் ஈரக்காற்று ஈரம் உறிஞ்சப்பட்டு, அதாவது ஈரக்காற்று திசை மாறி வெயில் அதிகரித்து வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். ஆக மழைப்பொழிவு ஏப்ரல் முன்பகுதியை விட பின்பகுதியில் இருக்கிறது. ஏப்ரல் பின்பகுதியை விட மே முதல் முன்பகுதியில் நல்ல மழை இருக்கிறது. மே பின்பகுதியில் அதை விட கூடுதல் இருக்கிறது. ஆக ஏப்ரல் 15 தேதிக்கு பின் மழைப்பொழிவு பரப்பில் கூடும். ஏப்ரல் விட மே நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஏப்ரல் 10 முதல் மே 10 வரை கடுமையான ஒரு வெயில், ஏப்ரல் 15 வரை உள்ள நாட்கள் கடும் வெயிலும் வறண்ட வானிலையும் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலையோட கர்நாடக எல்லையோர பகுதிகளில் மட்டும் குறைவான மழை. 15ஆம் தேதிக்கு மேல் மேற்கு உள் மாவட்டங்களில் சற்று பரவலாகும் மழை. 15ஆம் தேதிக்கு மேல் தேர்தலை ஒட்டிய நாட்களிலும் தேர்தலுக்கு பின்னும் மாலை இரவு இடிமழை பொழிவு பரப்பில் கூடும் என்பதையும் நினைவில் கொண்டு, வெயிலுக்கு பின்தான், புழுக்கத்திற்கு பின்தான், வியர்வைக்கு பின்தான் அந்த மழை பொழிவு என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.